ஆகஸ்ட் மாதம் 30ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு தெய்வமே, இந்த நாளுக்காக, இந்த இரவு நேரத்திற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு செய்த எல்லாவித நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த நாளில் எங்கள் போக்கிலும் வரத்திலும் எங்களோடு கூட இருந்தீர் அப்பா. எங்களை நிரப்பினீர், எங்களை ஆசீர்வதித்தீர் அப்பா. எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தீரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆராதனை, ஆராதனை. நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், வல்லவரே ஸ்தோத்திரம், தூயவரே ஸ்தோத்திரம், பரிசுத்தரே ஸ்தோத்திரம், பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். நாங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் எங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் கொடுத்தவரே உமக்கு நன்றி அப்பா. எங்களை ஞானத்தால் இடை கட்டினவரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆவியானவரே, மூவொரு தேவனே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நீ செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் எல்லா தகப்பனே எங்களுக்கு எதிராக எழுந்த எல்லா சத்துருவின் கிரிகளை முறியடித்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. என் பிள்ளைகளை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை ஞானத்தால் இடைக்கட்டி தகப்பனே, எங்கள் முன்னும் பின்னும் எங்கள் வலப்புறமும் இடப்புறம் உடைய வானதூதர்களை அனுப்பினீரே தகப்பனே. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் தேவைகள் என்ன என்று உமக்கு தெரியும் தகப்பனே. எங்கள் நாவில் சொல் பிறவாமல் அதை அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. எங்களுக்கு என்ன தேவை அறிந்து நாங்கள் கேட்பதற்கு முன்னதாக எங்களை எல்லாவற்றையும் எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்துள்ளீரப்பா. ஒவ்வொரு நாளும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுக்கிறவரே, எங்கள் அப்பமும் ரசமும் தீர்ந்து போகாதபடி பாதுகாத்தவரே உமக்கு நன்றி அப்பா. எங்கள் வேலையை பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தீரே உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுத்தீரே உமக்கு நன்றி அப்பா. என்ன நடந்தாலும் நன்றி கூறுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள் என்றவரே, என் நாமத்தினால் எதை காட்டிலும் தருவேன் என்றவரே அப்பா. உம்முடைய வார்த்தைகளால் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட பேசுகிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. உம்முடைய எல்லா தேவைகளிலும் தகப்பனே உம்முடைய ஞானத்தை கொடுத்து என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி அப்பா. எங்கள் எதிரிகளுக்கு கண் முன்பாக விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறீரே தகப்பனே. இந்நாள் வரை நிலைத்து நிற்பது உமது கிருபை அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. எதிரிகளுக்கு கண் முன்பாக எங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினீரே உமக்கு நன்றி. எங்களை கீழாக்காமல் மேலாக்கினீரே உமக்கு நன்றி. வாலாக்காமல் தலையாக்கினீரே உமக்கு நன்றி தகப்பனே. என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா, எங்களுடைய எல்லா தேவைகளையும் தகப்பனே இந்நாள் வரை நடத்துகிறது உமது கிருபை, உம்முடைய தயவு ஆண்டவரே. இந்நாள் வரை நாங்கள் ஜீவனோடு இருப்பது உமது கிருபை ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உமக்கு எத்தனை கோடிகள் நன்றி சொன்னாலும் போதாது தகப்பனே. இந்நாள் வரை நடத்துகிறது உமது கிருபை, உமது கிருபை, உமது கிருபை ஆண்டவரே. உடைய கிருபை மாத்திரம் இல்லைன்னா தகப்பனே நாங்கள் எங்கேயோ போயிருப்போம் தகப்பனே ராஜா. நாங்கள் மடிந்து போயிருப்போம் ஆண்டவரே, மண்ணுக்குள்ளே போயிருப்போம் தகப்பனே. எங்களை நினைவு கூர்ந்தீரே, எங்களை ஆசீர்வதித்தீர் அப்பா, எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரே. உடைய உள்ளங்கைகளில் இந்நாள் வரை தாங்கி இருக்கிறீரே தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
தாயின் கருப்பையில் உருவாகும் முன்னரே எங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் ஆண்டவரே, உடைய அன்னை மரியாள் எங்களுக்கு தாயாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆராதனை, ஆராதனை, என் அப்பாவுக்கு ஆராதனை, இயேசுவுக்கு ஆராதனை, என்னை தெரிந்தெடுத்தவருக்கு ஆராதனை. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுக்கு எதிராக வருகின்ற எல்லா சத்துருவின் கிரிகளையும் முறியடித்தவரே உமக்கு நன்றியப்பா. உனக்கு எதிராக வருவர்கள் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று உம்முடைய வாக்கு தத்தத்திற்கேற்ப அப்பா எங்களை நடத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இதோ இந்த ஜெபத்திலே இணைந்துள்ள ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் யாரையெல்லாம் பெயர் சொல்லி அழைத்திரப்பா, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. யாருக்கு என்ன தெரிந்து நீர் அறிந்திருக்கிறப்பா, உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவர் நீர் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நோயால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் இயேசுவே, இயேசுவே, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே, ஊழியன் குணமடைவான் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. ஒரு வார்த்தை சொல்லுங்க தகப்பனே ராஜா, நல்ல உடலுள்ள சுகத்தை கொடுங்க. எத்தனையோ பேர் மருத்துவமனைகளை தகப்பனே, யார் என்ன செய்வார்கள் என்று தெரியாமல் தகப்பனே அப்பா அவர்கள் திக்கற்றவர்களா இருக்கிறார்கள் அப்பா. நீர் அவர்கள் மீது மனம் இறங்குங்க, நல்ல உடலுள்ள சுகத்தை கொடுங்க. இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் அவர்களை முத்திரிடுங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. எத்தனையோ பேர் தகப்பனே திருமணமாகாமல் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் அப்பா, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள் தகப்பனே ராஜா. ஒவ்வொருவரையும் தகப்பனே நீர் நினைவு கூறுங்க தகப்பனே, இரக்கம் பாராட்டுங்க தேவனே. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க ஆண்டவருடைய ஆவின் அபிஷேகம் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு தடையாயுள்ள பாவங்களை எல்லாம் மன்னிங்க அப்பா. நாங்கள் பாவிகள் தகப்பனே ராஜா. கிழக்குக்கும் இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் தகப்பனே. எங்களை நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. உம்முடைய ஞானத்தை கொடுங்க, உம்முடைய ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. வழி தவறி சென்றுள்ள ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா. அந்த போதை பழக்கத்தினால எத்தனையோ குடும்பங்கள் அப்பா, எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுக்கணது அப்பா. என்ன செய்வது என்று தெரியாமல் எத்தனையோ தாய்மார்களின் கண்ணீர்கள் அப்பா, குழந்தைகளின் கண்ணீர்கள், சகோதர சகோதரிகளின் கண்ணீர்கள் அப்பா. என் தேசத்தின் மீது இரக்கம் பாராட்டுங்க அப்பா. என் தேசத்தில் இந்த போதை பழக்கம் அதிகமாகி கொண்டிருக்கிறது அப்பா. என் தேச தலைவர்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க அப்பா. அப்பா, மது கடைகள் எல்லாம் மூடப்படணும் ஆண்டவரே. இளையோர் இளம்பெண்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அப்பா, பள்ளிகளிலும் கூட கல்லூரிகளிலும் கூட இந்த போதை பழக்கங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்பா. இரக்கம் பாராட்டுங்க, என் தேசத்தின் மீது இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே ராஜா. என்னுடைய திருச்சபையை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என் திருச்சபையை நடத்துகிற போப்பு, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய பரலோக ஞானத்தை கொடுங்க அப்பா. இந்த உலக பிரமாணங்கள் வேணாம் ஆண்டவரே அப்பா, எங்களை நிரப்புங்க. இந்த உலக பிரமாணங்கள் வேண்டாம் அப்பா. அப்படி பரலோக ராஜ்யத்திலே தகப்பனே அப்பா நாங்கள் இடமளிக்க தகப்பனே என்னுடைய பெயர்களை எழுதுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
அந்த நேரத்துல யாரெல்லாம் எதற்காக எல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, கண்ணீர்களோடு வேண்டுகிறார்களோ தகப்பனே, உமக்கு தெரியும் அப்பா, என் அப்பாவுக்கு தெரியும், இயேசுவுக்கு தெரியும் அப்பா. யாருக்கு என்ன தேவை நீர் அறிந்து கொண்டிருக்கிறீரப்பா, நீர் கேட்டுக்கொண்டிருக்கிறீரப்பா. அப்பா அவருடைய தேவைகளை எல்லாம் நீங்க சந்தித்துக் கொள்ளுங்க அப்பா. கடன் பிரச்சனைகள் அப்பா, கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் அப்பா, மனபாரங்கள் ஆண்டவரை, யாரிடம் நாங்கள் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமன்றோ உள்ளன அப்பா. அப்பா உம்முடைய வார்த்தையால் நீர் தேற்றுகிற தேவனா இருக்கிறீரப்பா. உம்முடைய வார்த்தையை அனுப்புங்க அப்பா, உம்முடைய வார்த்தையை அனுப்புங்க ஆண்டவரே. யாருக்கு என்ன வார்த்தை என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. என் தேவன் நீர் பேசுகிற தேவன் அப்பா, என் தேவன் நீர் பேசுகிற தேவன் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்குள்ள நீர் பேசுங்க ஆண்டவருடைய வார்த்தையை அனுப்புங்க, உடைய வார்த்தையை அனுப்புங்க தகப்பனே ராஜா. இந்த நொடி இந்த நேரம் ஆண்டவரே, யாரெல்லாம் கண்ணீரோடு வேதனைகளோடு கலக்கங்களோடு மனபாரங்களோடு இருக்கிறார்களே தகப்பனே, அவர்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும் நீங்க சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே. கடன் தொல்லைகளிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்களே, என் கணவர் இப்படி இருக்கிறார்களே, எனக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறதோ என்று வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் உம்மால் மாத்திர முடிவு உண்டு ஆண்டவரே. யாரிடம் செல்வோம் தகப்பனே? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் மாத்திரமே உள்ளன அப்பா. நீர் அவர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய தேவைகளை ஒவ்வொருவரையும் சந்திக்கப்படும் கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எல்லா துதிகனமாக்கி உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின எல்ஷடாய் யெகோவா ஈரே அப்பா, இனி வரும் காலங்களில் கூட நீ எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.